Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஊத்தப்பம், ஆப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான thakkali sambar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு நம்ம எப்போவுமே செய்கிற தக்காளி சட்னி குருமாலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். thakkali sambar செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த thakkali சாம்பாருக்கு பெரிய வெங்காயம் வேண்டாங்க, சின்ன வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்ல சுவையாக இருக்கும். கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் இந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொலையாக வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த தக்காளி சாம்பாருக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு மூணு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் மூணு நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக அது கூட ஒரு மூணு பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வர மிளகாயும் சேர்க்கலாம், ஆனால் பச்சை மிளகாய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, அதாவது நான் எடுத்துருக்கிற மூணு நாட்டு தக்காளிக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தக்காளி தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், சீரகம் அதிகம் வேண்டாங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வெந்து வரணும். அந்த வரமல்லி வந்து பச்சை வாசனை போய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் அந்த தக்காளி வரமல்லி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி நல்லா சுருங்க வதங்கியிருக்கு, மல்லியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், நீங்கள் தா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லித்தூள், ஏன்னா நம்ம ஏற்கனவே வரமல்லி சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா அளவாக சேர்த்துக்கணும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகாய், வரமல்லி விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்குறேன். தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக தான் இருக்குது. நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறோம். இதை அரைச்சி சேர்த்ததில் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்குதுங்க. இனி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறமா இது லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது மேலே பொடியாக நறுக்கின மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவி இறக்குனீங்கன்னா சுவையான தக்காளி சாம்பார் ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தக்காளி சாம்பார் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.